சாமி, இப்போ ஒரு சில ஆண்களுக்கு, அதாவது குழந்தைகளாக இருக்கும்போதோ அல்லது இள வயதுலேயோ விளையாடும்போது செய்யும்போது விதைப்பையில் அடிபட்டுருது.
ம் ம் ம்
அவங்களுக்கு வந்து அந்த அந்த அடிப்பட்டதில் தான் அவங்க பின்னாடி ஒரு சில பாதிப்புகள்லாம் இருக்குது. இப்போ அதுக்கு என்ன செய்கிறது?
ம்
அவங்க பயத்தை எப்படி போக்குறது?
ம் ம்
ஒரு சிலர் திருமணமே பண்ணிக்காமையே அதுக்காக இருக்காங்க.
ம் ம்
இப்போ அவங்க பயத்தை போக்குற மாதிரி எங்களுக்கு அறிவுரை சொல்லுங்கள்.
ம். நல்ல ஒரு இது நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கு. காரணம், இப்போ இந்த காலத்து பிள்ளைங்கள்லாம் வந்து அருணாக்கயிறு கட்டுற பழக்கம் கிடையாது. சட்டி போடுறதுனால அருணாக்கயிறுக்கு வேலையே இல்லை. அது ஒரு பெரிய குறை. அது எண்ணெயை இதை பாதிக்குது, பீசரத்தை பாதிக்குது. பீசரம்னு சொல்லக்கூடியது அடிபட்டு வீங்கி அதில் ஏதாவது ஒரு வில்லங்கம் ஏற்பட்டு போச்சுன்னு சொன்னால் நாளைக்கு சந்ததி உயிரணுக்களை வளர்க்கக்கூடிய ஒரு தன்மை இல்லாமல் செயலிழக்குது அது. அப்போது மலடு, ஆண் மலடுன்னு சொல்லக்கூடியதுக்கு இது ஒரு முக்கிய காரணமாகிடுது. அப்போது அந்த விதையினுடைய வேகம்தான் பயிர் பண்ணுறதுக்கு முக்கிய தூண்டுதலாக இருக்குது, உயிரணுக்களை வளர்க்குறதுக்கும் முக்கிய தூண்டுதலாக இருக்குது. அதே செதஞ்சு போயிட போகும்போது என்ன ஆகுது பாருங்கள், அவங்களுடைய இன உற்பத்தி செய்யக்கூடிய நிலை சக்தி இழந்துடுது. அதனால் அது ரொம்ப ஆபத்தானது. அடிபட்டு ஒரு வாரம் தாண்டாமல் 3 நாள் மேலே அது போகக்கூடாது. ஒரு வாரம் தாண்டாமல் அதுக்கான வைத்திய முறைகளை செஞ்சு சரி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை அப்படியே விட்டாங்கன்னா பிறகு அது ஆயிரக்கணக்கு லட்சக்கணக்கில் செலவு பண்ணி ஓரளவு சரி பண்ண முடியும். அதுக்கும் மூலிகைகள் இருக்குது, மூலிகை இல்லாமல் இல்லை, எல்லாத்துக்குமே மூலிகை இருக்குது. இது முடியாதுன்னு சொல்லக்கூடியதுக்கெல்லாம் மூலிகைகள் இருக்குது. அந்த முறையில் வச்சு அதுக்குமே உயிரோட்டி உயிரணுக்களை வளர்க்கக்கூடிய அளவுக்கு அந்த பீசரத்துக்கு நல்லா வல்லமைப்படுத்தக்கூடிய ஒரு நிலை ஏற்படுது. அதை செய்து சரி பண்ணிக்கலாம். ஆனால் அந்த அளவுக்கு செலவு பண்ண முடியுமா? எவ்வளோ ஒரு நிலையில் நாம் அப்போ ஒரு 3 நாளில் வைத்தியம் பண்ணிக்க முடியாத 3 வருஷத்துக்கு பிறகு செய்ய போகும்போது அது லட்சக்கணக்கில் போகும். அதை நினச்சி பார்க்கணும். சம்பாத்தியம் பண்ணது அங்கே செலவு பண்ணிவிட்டு வைத்தியம் பண்ணிக்கிட்டு அதை சரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஏன் நம்ம அறிவு மழுங்கி கீழ்த்தரமாக போகணும்? முன்னேற்றத்தில் இருக்கிற நாம முன்னேறணும்னு சொல்ல போகும்போது அப்பப்போ வரக்கூடிய வினைக்கு அப்பப்போ பரிகாரம் பண்ணிக்கணும், அப்பப்போ மருந்து சாப்பிட்டுக்கணும், வியாதிக்கு அப்பப்போ சரி பண்ணிக்கிட்டு போகணும். பெருசாக வரப்போகும்போது அதுக்கும் மருந்து இருக்குது, பயந்துராதிக்க. தைரியம் உள்ளவங்க, செலவு பண்ண முடியும்னு சொல்லக்கூடியவங்க தொடர்பு கொண்டால் அதுக்கான மருந்து தரேன், சாப்பிட்டு சரி பண்ணிக்கலாம்.
நன்றி சாமி.